இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறோம். வாழ்க்கையில் தடைகளை சந்திக்காமல் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பது சாத்தியமில்லை. பல சமயங்களில் நாம் நமக்கென ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கி கொண்டு அதிலிருந்து வெளியே வர நம்மை அனுமதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. நமக்கு எந்தவித ஆபத்தும் வந்துவிடக்கூடாது, நம்மை யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது என்று நினைக்கிறோம். அதையும் மீறி நம்மை கேள்வி கேட்பவர்களை நமக்கு பிடிக்காமலே போய்விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நம்மை மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களையும் தேவையில்லாமல் மற்றவர்கள் சீண்டக்கூடாது. அப்படி சீண்டினால் நானும் சீண்டி பார்ப்பேன் என்ற மனநிலையோடுதான் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மனநிலை நாம் மற்றவர்களை அன்பு செய்வதற்கு நம்மை தூண்டுவதில்லை, மாறாக மற்றவர்களை வெறுத்து ஒதுக்குவதற்குத்தான் காரணமாக அமைகிறது. பிற்காலத்தில் நம்மையே அது வெறுக்கச் செய்துவிடும் அளவுக்கு நம்மில் ஏற்படும் இந்த உணர்வை களைய முற்படுவோம். நமக்கென ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருப்பது தவறில்லை. ஆனால் அதையும் தாண்டி உலகில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். நம்மில் பலர் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்ற உண்மையை கூட உணராமல் நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகில் நடக்கும் பிரச்சனைகளை அறிந்து கொண்டு நம்மால் என்ற உதவிகளை செய்யும் போது நமக்கு கிடைக்கும் நிம்மதியும் மன திருப்தியும் வேறெதிலும் கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து கொண்டு பிறர் நல எண்ணம் கொண்டு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். மற்றவர்கள் ஏதோ ஒரு முறை அறியாமல் தவறு செய்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் எப்போதுமே தவறு செய்யக்கூடியவர்கள் என்ற நமது எண்ணத்தை களைய முற்படுவோம். நமக்கு பாதுகாப்பான மிகவும் வசதியான எளிமையான செயல்களை செய்வதைத்தான் நம்மில் பலர் பழக்கப்படுத்தி இருக்கிறோம். அதனை தாண்டி சவாலான விஷயங்களை செய்வதற்கு பயப்படுகிறோம் என்றால் நாம் நமக்கென குறிக்கப்பட்ட கம்ஃபர்ட் ஜோனில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நமக்கென சில உறவு வட்டங்கள் தேவைதான். ஆனால் அதையும் தாண்டி நாம் அன்றாடம் சந்திக்கும் நபர்களிடத்தில் பேசும் திறனை வளர்த்து கொள்கிற போது நமது கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து நம்மால் வெளிவர முடியும். அதே போல நாம் வழக்கமாக உண்ணும் உணவுகளை மாற்றி புதியவற்றையும் உண்ண நம்மை பக்குவப்படுத்துவோம். வழக்கமாக செய்யும் வேலைகளை விட சற்று வித்தியாசமான சவாலான விஷயங்களை செய்ய முயல்வோம். நாம் மேற்கொள்ளும் இத்தகைய செயல்கள் உண்மையில் நம்மில் நல்ல பல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒருவன் தன்னுடைய தொழிலில் படு தோல்வியடைந்த நிலையில் தெருவில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு எதிரே இருந்த குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பிச் சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை எடுத்து தனது சாக்கில் நிரப்பிச் சென்றார். மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பிச் சென்றார். அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சிலிலையிலிருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு சென்றது. கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தனது பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த படுதோல்வியடைந்த அந்த நபர் கூறிய வார்த்தைகள், ஒரு சிறிய குப்பை தொட்டியால் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பரந்து விரிந்து கிடக்கும் உலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தனது மனதை திடப்படுத்திக் கொண்டு, இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்கள் பொற்காலமே, மிகப்பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தனது பழைய தொழிலை தொடங்கச் சென்றார். இந்த பரந்த உலகில் நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள் என்பதை உணர்ந்து சவாலான காரியங்களையும் செய்து சாதிக்க முயற்சி செய்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் சவாலான காரியங்களை செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவன் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் பாருக் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 15 முதல் 22 முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 79, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 மற்றும் 8 முதல் 9 முடிய. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 13 முதல் 16 முடிய.
அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகூமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவிசாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வாழவும் அவரின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைக்கப்படுகிறோம். என்றும் நம் அன்பர் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் 3 புனித தியோடர் கியூரின். பிரான்ஸ் நாட்டிலுள்ள பிரிட்டானி பகுதியில் வாழ்ந்த லாரண்ட் கியூரின் இசபெல்லா பெற்றோருக்கு கிபி 1798ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் பிறந்தார் தியோடர் கியூரின். ஆன் தெரஸ் கியூரின் என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் தன் 10வது வயதில் நற்கருணையினைப் பெற்று ஆண்டவர் இயேசுவிடம் மிகுந்த விசுவாசத்தோடிருந்தார். தன் 15வது வயதில் தன் தந்தையினை இழந்த தெரஸ் கியூரின் அருட்சகோதரியாக விருப்பம் கொண்டு கிபி 1823ஆம் ஆண்டு சிஸ்டர்ஸ் ஆஃப் புரோவிடன்ஸ் துறவற சபையில் சேர்ந்தார். கிபி 1825ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் நாள் தன் முதல் வார்த்தைப்பாட்டினை அளித்த தெரஸ் தன் பெயரினை தியோடர் கியூரின் என்று மாற்றியமைத்துக் கொண்டார். கிபி 1831ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் தன் இறுதி வார்த்தைப்பாட்டினை அளித்த அருட்சகோதரி தியோடர் கியூரின் கிபி 1840ஆம் ஆண்டு அமெரிக்காவிலுள்ள இந்தியானா பகுதிக்கு மறைப்பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டார்.
கிபி 1841ஆம் ஆண்டு அமெரிக்காவில் கல்லூரியை நிறுவிய அருட்சகோதரி தியோடர் கியூரின் பள்ளிகளை கட்டி எழுப்பி Sisters of Providence of Saint Mary's of the Woods என்ற பெண்களுக்கான துறவற சபையினை நிறுவினார். ஏழை குழந்தைகளுக்கு கல்வியினையும் எளிய மக்களுக்கு ஆறுதலையும் அளித்த அருட்சகோதரி தியோடர் கியூரின் கிபி 1856ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் விண்ணகம் சென்றார். ஆண்டவர் இயேசுவிடம் விசுவாசம் கொண்டு அவரது பணிகளை அர்ப்பணிப்போடு செய்த அருட்சகோதரி தியோடர் கியூரினை திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித தியோடர் கியூரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய Sisters of Providence of Saint Mary of the Woods சபைக்காகவும் அச்சபையின் சகோதரிகளுக்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நமது குடும்பங்களில் இறந்தவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக 10 அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபத்தை ஜெபித்து அவர்களுக்காக ஒப்புக் கொடுப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய வல்லமை, கடவுளுடைய ஆற்றல் நம்மை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாலும் சமாதானத்தாலும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நாளிலும் அதை நாம் உணர்ந்திருப்போம். அதற்காக நமது ஆண்டவருக்கு நன்றி செல்வோம். இன்றைய சிறப்பான நாளிலே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற நம் சகோதரிகளுக்காக, நமது குடும்பங்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். ஆண்டவரே இயேசுவே, குழந்தை பாக்கியத்தை மாபெரும் கொடையாக அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற தேவனே, இதோ குழந்தை பாக்கியம் இல்லாமல், குழந்தை செல்வம் இல்லாமல் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான அவல பேச்சுகளால் முடங்கி போய் கிடக்கின்ற என் சகோதரியை, என் சகோதரனை, இந்த குடும்பங்களை நீர் பாரும் ஐயா. உமது இரக்கத்தால் இந்த குடும்பங்களை நிரப்பும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு நீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மகிழ்ச்சியை, சந்தோஷத்தால் அந்த குடும்பங்களை எல்லாம் நீர் நிரப்ப வேண்டுமாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். ஆண்டவரே, உம்மால் இயலாதது ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்புகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்தை கொடுத்து இந்த குடும்பங்களுக்கு நீர் வரங்களை நீர் அள்ளி தரும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க.
மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.